அனைவருக்கும் காலை வணக்கம். என்னடா தக்காளி, வெங்காயம், குடைமிளகாய், பூண்டு, கொத்தமல்லி, புதினா இப்படி வருஷப்படுத்தி வச்சுருக்காங்களே, உளுந்து, கடலைப்பருப்பு அப்படின்னு யோசிக்காதீங்க. நம்ம இது ஒரு டேஸ்டியான வித்தியாசமான முறையில் இருக்கிற ஒரு புதினா சட்னி தாங்க. ஃபஸ்ட்டு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிடணும். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு ரெண்டையுமே செவக்க வறுக்கணுங்க. கொஞ்சம் செவந்ததுக்கப்புறம் பூண்டு பல்ல போடணும். அதுவும் பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் காஞ்ச மிளகாய் போட்டு அதையும் செவக்க வறுக்கணுங்க. செவந்து வந்த உடனே வெங்காயம், குடை மிளகாய் நம்ம கட் பண்ணி வச்சுருந்ததை போட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு ரொம்ப கருகாமல் மீடியம் ஃப்ளேம்லேயே அப்படியே தக்காளியும் சேர்த்துடணுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அப்படியே நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை மூணையுமே சேர்த்துட்டாங்க. அதுவும் நல்லா வதங்கி வந்த உடனேயே நம்ம அப்படியே மிக்சியில் போட்டு தேவைக்கேற்ப புளி சேர்த்து அரைச்சிட வேண்டியதுதாங்க. சுவையான புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை சட்னி எல்லாத்துக்குமே சாப்பிட்லாங்க. சாப்பாடு, சப்பாத்தி, இட்லி எல்லாத்துக்குமே நல்ல சுவையாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக மறுபடியும் மறுபடியும் சாப்பிட தூண்டும் ஒரு சட்னி தாங்க. Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.